அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக திருக்கோயில்களுக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். அதற்கு யார் யார் கலந்து கொள்ளலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக திருக்கோயில்களுக்கு இலவச ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். அதற்கு யார் யார் பங்கேற்கலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.hrce.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம், அதாவது Hindu religious charitable endowments department. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இங்க கீழே வந்தீங்கன்னா கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போட்டிருக்கும். இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் செல்வதற்கான விண்ணப்ப படிவம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இந்த நோட்டிபிகேஷன் லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல்ல இதை குறித்த முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. நிபந்தனைகள், அறிவிப்புகள், கீழேயே இதற்கான விண்ணப்ப படிவம் எல்லாமே கொடுத்திருக்காங்க. புரட்டாசி மாதத்தில் புகழ்பெற்ற வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஆன்மீக பயணம் செல்வதற்கு தேர்வு செய்து அனுமதிக்கப்படுவார்கள். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருத்தல் வேண்டும். 60 வயதிற்கு மேற்பட்டவராகவும் 70 வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். வயது சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். போதிய உடல் தகுதி உள்ளதற்கான மருத்துவ சான்று பெற்று இணைக்கப்பட வேண்டும். தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்கப்படல் வேண்டும். பக்தர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகளை அழைத்து வர அனுமதி இல்லை. ஆதார் கார்டு அல்லது நிரந்தர கணக்கு எண், பேன் கார்டு நகல் இணைக்கப்படல் வேண்டும். விண்ணப்பங்கள் அருகில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகங்களில் பெற்றுக் கொள்ளலாம் அல்லது இந்த இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 12/9/2025. இவர்களுக்கான பயணம் துவங்கும் நாள் 20/9/2025. 500 பக்தர்கள் அழைத்து செல்லப்படுவார்கள். அடுத்ததாக விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 19/9/2025. இவர்களுக்கான பயணம் துவங்கும் நாள் 27/9/2025. 500 பக்தர்கள் அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். மூன்றாவதாக விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 26/9/2025. இவர்களுக்கான பயணம் துவங்கும் நாள் 4/10/2025. 500 ஆன்மீக பக்தர்கள் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். நான்காவதாக 3/10/2025 அன்று விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள். இவர்களுக்கான பயணம் துவங்கும் நாள் 11/10/2025. 500 பக்தர்கள் ஆன்மீக பயணத்திற்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். 4 கட்டங்களாக இந்த பயணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பயணத்திற்கும் 500 பயணிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். மொத்தமாக 2000 பக்தர்கள் ஆன்மீக பயணத்திற்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். 4 கட்டங்களாக இந்த பயணம் மேற்கொள்ளப்படும். புரட்டாசி மாத ஆன்மீக பயணம் சென்னை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய மண்டலங்களில் ஆரம்பிக்கப்பட உள்ளதால் மற்ற ஊர்களிலிருந்து செல்ல விருப்பம் உள்ளவர்கள் பயணத்திட்டம் துவங்கும் நாளன்று மேற்கண்ட ஊர்களில் சென்று கலந்து கொள்ள சம்மதம் இருப்பின் மேற்கண்ட ஊர்களில் உள்ள இணை ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பங்கள் இத்துறை வலைதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது www.hrce.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்களின் ஆண்டு வருமானம் ரூபாய் 2 லட்சத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். அதற்கான வருமான சான்று வட்டாட்சியரிடமிருந்து பெற்று இணைக்க வேண்டும். பக்தர்கள் ஒரு முறை மட்டும் பயணத்தில் கலந்து கொள்ள முடியும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. 10 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. 10 மண்டலங்களிலிருந்தும் இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்ளப்படும். ஆகவே இந்த மண்டலங்களில் தான் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். உங்களுக்கு அருகாமையில் உள்ள மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். சென்னை, மயிலாப்பூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, காஞ்சிபுரம், விழுப்புரம் ஆகிய 10 மண்டலங்களிலிருந்து இந்த ஆன்மீக பயணம் மேற்கொள்ளப்பட இருக்கிறார்கள். ஆகவே இந்த மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. புரட்டாசி மாதத்தில் புகழ்பெற்ற வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயண விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவம் விடுதலின்றி முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதாரரின் பெயர், தகப்பனார் அல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, தற்போது வசித்து வரும் இருப்பிட முகவரி மற்றும் பின்கோடு முழுமையாக குறிப்பிட வேண்டும். பிறந்த தேதி மற்றும் வயது தெளிவாக குறிப்பிட வேண்டும். 30/6/2025 அன்று 60 வயது முதல் 70 வயதிற்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். ஆதார் எண் எழுதப்பட வேண்டும். ஆண்டு வருமானம் எழுதப்பட வேண்டும். ஆண்டு வருமானம் ரூபாய் 2 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி விண்ணப்பித்துள்ள விவரம் குறிப்பிடப்பட வேண்டும். கைபேசி எண். விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள் இணைக்கப்பட்டுள்ளதா? ஆம், இல்லை டிக் பண்ணிக்கோங்க. இணைக்கப்பட்டுள்ள பக்க எண், பக்க எண்ணிட்டு உங்களது சான்றிதழ்கள் அனைத்துமே இணைக்கப்பட வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ், பள்ளி, கல்லூரி அல்லது தொடர்புடைய வட்டாட்சியரிடமிருந்து பெற்ற சான்று, பிறந்த தேதிக்கான சான்று, பள்ளி, கல்லூரி பிறப்புச் சான்று அல்லது கடவுச்சீட்டு நகல், இருப்பிட முகவரிக்கான சான்று, குடும்ப அட்டை, தொடர்புடைய வட்டாட்சியரிடமிருந்து பிறப்பிட அல்லது இருப்பிட சான்று, பயணம் செல்ல உடல் தகுதி உள்ளதற்கான அரசு மருத்துவரின் சான்று, அதாவது கவர்மெண்ட் சிவில் சர்ஜன், ஆதார் அட்டை நகல், வருமான சான்றிதழ், வட்டாட்சியர் சான்று அல்லது வருமான வரி தாக்கல் அத்தாட்சி, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 3, இவை அனைத்தும் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். அடுத்ததாக ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்விண்ணப்பத்தில் என்னால் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் அது தொடர்பாக நான் இணைத்துள்ள சான்றுகள் யாவும் உண்மை எனவும், ஆன்மீக பயணத்திற்கான நிபந்தனைகளை படித்து பார்த்து தெரிந்து கொண்டேன் எனவும், பயணத்தின் போது தேவையான அத்தியாவசிய பொருட்கள், மருந்துகள் அனைத்தையும் என்னுடன் கொண்டு வருவேன் என நான் உறுதியளிக்கிறேன். இவ்விண்ணப்பத்தில் நான் அளித்துள்ள விவரங்கள் மற்றும் இணைத்துள்ள சான்றுகள் உண்மையல்ல என்று உறுதி செய்யப்பட்டால் என் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அறிவேன். இவ்வாறு இந்த உறுதிமொழியை ரீட் பண்ணி நாள் அப்புறமா விண்ணப்பதாரரின் கையொப்பமிட்டு இந்த விண்ணப்பத்தை மேற்குறிப்பிட்டுள்ள மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அல்லது அஞ்சல் வழியாக அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய கடைசி நாட்கள் 12/9/2025, 19/9/2025, 26/9/2025 மற்றும் 3/10/2025. இந்த 4 கட்டத்தில் ஏதாவது ஒரு தேதியை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். அவர்களுக்கான பயணம் துவங்கும் நாள் விவரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக புரட்டாசி மாதத்தில் புகழ்பெற்ற வைணவ திருக்கோயில்களுக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் மேற்கொள்ள விருப்பமுள்ள நபர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.